அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால், அன்பிக்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த riyad us saliheen தொடரிலே இன்றைய தினம் 92வது ஹதீஸினூடாக நல்ல செயல்களிலே போட்டி போட்டு முண்டி முண்டி அடித்து செல்லுதல் என்ற தலைப்பிலே 92வது ஹதீஸினூடாக இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய தங்கப்பேழை ரியாலுஸ் ஸாலிஹீனிலே இருந்து உங்களை சந்திப்பதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். உறவுகளே, இன்றைய நபிமொழி அதாவது ஒவ்வொரு காலகட்டமும் அதற்கு பிந்திய காலங்களை விட மோசமாகவே இருக்கும் என்ற ஒரு தலைப்பில் எங்களை சந்திக்குது. இந்த ஹதீஸ் அன் ஜுபைர் இப்னு அதி கால் அத்தைனா அனஸ் பின் மாலிக் ரஸியல்லாஹு அன்ஹு ஃபஷக்கௌனா இலைஹி மா நல்கி மினல் ஹஜ்ஜாஜ் ஃபகால் இஸ்பிரு ஃபைன்னஹு லா யஅதி ஜமானுன் இல்லா வல்லதி பஅதஹு ஷர்ருன் மின்ஹு ஹத்தா தலக்கௌ ரப்பக்கும் சமயத்துஹு மின் நபியிக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரவாஹுல் புகாரி. இந்த ஹதீஸ் ஜுபைர் இப்னு அதி ரஹ்மஹுல்லா அவர்கள் அனஸ் பின் மாலிக் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய அநியாயங்கள் பற்றி முறையிடுகின்ற நேரம், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃப் என்கின்ற அந்த கொடுங்கோன்மை ஆட்சியாளருடைய அநியாயங்களை பற்றி முறையிடுகின்ற நேரம் அனஸ் இப்னு மாலிக் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த செய்தி இந்த ஹதீஸாக பதிவு செய்யப்படுது. இதில் அதாவது அனஸ் இப்னு மாலிக் ரஸியல்லாஹு அன்ஹு அவங்க ஜுபைர் இப்னு அதி ரஸியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னாங்க என்னென்னு சொன்னால், இப்படித்தான் அனஸ் இப்னு மாலிக்கே ஷேக் அவர்களே ரஸியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ஜாஜில் அட்டகாசம் தாங்க இல்லாமல் இருக்குது, அவன் கொடுங்கோன்மை மிக பயங்கரமாக இருக்குது, உண்மையிலே இந்த பூமியில் மிகப்பெரிய அட்டூழியக்காரனாக இருக்கிறான் என்று முறையிடுற நேரம் அனஸ் ரஸியல்லாஹு சொன்னாங்க, இஸ்பிரு, பொறுமையாக இருந்துக்கோங்கோ. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு காலகட்டமும் அதற்கு பிந்தைய காலகட்டத்தை விட, ஒவ்வொரு காலகட்டமும் அதற்கு பிந்தையதை விட மோசமாகவே இருக்கும். 2025 மாதிரி 2026 இருக்காது, 2023 மாதிரி 24 இருக்காது. ஹிஜ்ரி ஆண்டு எதா இருந்தாலும் இப்போ உள்ள மாதிரி அடுத்த வருஷம் இருக்காது. ஒவ்வொரு காலகட்டமும் அது எப்படி என்று சொன்னால், அதாவது அதற்கு பிந்தைய காலத்தை விட மோசமாகவே இருக்கும். உங்களோட இறைவன் ரப்பை நீங்கள் சந்திக்கிற வரைக்கும் இப்படி இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்கள்ட்ட நான் செவியுற்றேன் என்று சொல்லி இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. இந்த ஹதீஸுக்கு ஷேக் அதாவது சாலிஹ் அல் உசைமின் ரஹ்மஹுல்லா அவர்கள் அதாவது விளக்கம் சொல்லுகின்ற நேரத்தில் அவர் பல்வேறு விளக்க முக்கியமான சில செய்திகள் சொல்கிறார். அதற்கு முன்னால் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய அட்டகாசம் மிகப்பெரிய அட்டகாசம். அவ்வளோ ஒரு பயங்கரமான அட்டகாச சூழ்நிலையைத்தான் வந்து ஜுபைர் பின் அதி ரலியல்லாஹு அவங்க அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு முறையிட்டாங்க. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கிபி 661 714 உமையாக்களுடைய ஆட்சி காலத்தில் மிகவும் சர்ச்சைக்குரிய மிகவும் மோசமான ஒரு கொடுங்கோல் ஆளுநர், கொடுங்கோல் ஆட்சியாளராக அறிமுகப்படுத்தப்பட்டார். அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இவர் வந்து கடுமையான அடக்குமுறையாலையும் அட்டகாசத்தாலையும் எண்ணற்ற உயிர்களை கொண்டதாக வரலாறு சொல்லுது. இது உண்மையிலே அவருடைய காலம் வரலாற்றில் கரை படிந்த ஒரு காலமாக, ஒரு அத்தியாயமாக பதிவு செய்யப்படுறதை நாங்கள் எல்லாரும் வரலாற்று அறிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். இவருடைய கொடுமைகள் பல. அப்துல்லா இப்னு ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அஷ்ரத்துல் முபஷ்ஷரீன், உண்மையிலே ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹுவோட மகன் அப்துல்லா, அஸ்மா ரலியல்லாஹு மகன் அப்துல்லா, அஸ்மா பின் அபிபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. இவரை ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அதாவது இப்னு ஜுபைர் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கொண்டான். எந்த அளவுக்கு வரலாறு என்று சொன்னால், அதாவது ஹஜ்ஜாஜிட கொடுமையை சொல்றதுக்காக வழங்கப்படுறதுக்காக சொல்றேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கொண்டு அவரை தூக்கினதாக ஒரு செய்தி, கொண்டு குதிரைக்கு மேலால் அவர் அப்படி படுக்க போட்டு வச்சதாக ஒரு செய்தி. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ரெண்டு கண்களுமே ஊனமுட்ட நிலைமையில வந்து அமா என்சுல் ஹாதல் ஃபாரிஸ் மின் ஃபரசிஹி அப்படி ஒரு வார்த்தை சொல்றான். இன்னும் ஏண்ட இந்த மாவீரன் குதிரையை விட்டு இறங்கக்கூடிய நேரம் வரலையான்னு கேட்டாங்க. அஸ்மா ரலியல்லாஹு பிடிச்சி தள்ளி விட்றான், ஒரு தொங்கல்ல போய் விழுகிறாங்க. யா அல்லாஹ், என் மகனை குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுவித்து அடக்குகின்ற வரை என்னை மரணிக்க செய்யாதுன்னு துவா கேட்டாங்க. என்னடா நபித்தோழியர்கள்ல மிக வயது போய் மரணித்த அஸ்மா ரலியல்லாஹு அவங்க அபூபக்கர் சித்திக்ரா மகள், அதை கூட பொருட்படுத்தாம அவவையே கொடுங்கோன்மைக்கு உட்படுத்திய ஒரு கயவன் தான், ஒரு கொடியவர் தான் இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். வரலாற்றை பார்க்கிறோம்.
இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அந்த மக்களுக்கு வந்து பயங்கரமான அனாச்சாரம் அட்டூழியங்களை செஞ்சு வந்தவர். இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு தான் அனஸ் ரலியல்லாஹு வந்து முறையிடுறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து முறையிடுறாங்க. ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹ் போன்ற அறிஞர்களுக்கும் இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபால மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் வந்தென்ற வரலாறு சொல்லுது. இவர் உண்மையிலே பல அறிஞர்களை சிறையில் அடைத்ததாகவும் லட்சக்கணக்கான கொண்டு குவித்ததாகவும் வரலாறு சொல்லுது. எது எப்படி இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோன்மை ஆட்சியாளருட அட்டகாசத்தை பற்றி வந்து அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு முறையிடுறாங்க. இப்போ அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, இஸ்பிரு, பொறுத்துக்கோங்கப்பா, ஃபைன்னஹு லா யஅதி ஜமானுன், உங்களுக்கு காலம் வராது, இல்லா வல்லதி பஅதஹு ஷர்ரு மின்னு ஹத்தா தலக்கௌ ரப்பக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்து வர காலங்கள் அல்லாஹ்வை சந்திக்கிற வரைக்கும் காலங்கள் மாறிக்கொண்டே போகும். பல பயங்கரமான கொடுமைகளை சந்திக்கிற காலத்தை நீங்கள் கால் வச்சு கொண்டே இருப்பீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையை கை கொள்ளுங்கன்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. இப்னு உசைமின் ரஹ்மஹுல்லா அவங்க இந்த ஹதீஸை எங்களுக்கு விளங்கப்படுத்துகிற நேரம் சிரமமான காலங்களில் பொறுமையை கடைபிடிக்கிறதுல முக்கியத்துவத்தை இந்த ஹதீஸ் சொல்லுது. இந்த ஹதீஸை இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவங்க சபுர்ன்ற பாடத்தில் போடல. எங்கே போடுறாங்கன்னு சொன்னால், நல்ல செயல்களில் சிரமமான கஷ்டமான காலங்களில் நல்ல செயல்களில் முந்தி போகிறதுன்ற பாடத்தில் போடுறாங்க. ஏன் போட்டாங்க என்றால், இங்கே பாருங்க, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நீங்கள் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் போன்ற கொடியவர்கள்ட்ட ஆட்சியில் இருக்கிறீங்க, பொறுமையை கை கொண்டுக்கோங்க, இதுக்கு பின்னால் வரக்கூடிய நாட்கள் இதை விட மோசமாக தான் நிற்கும், நீங்கள் சகித்துக்கோங்க பொறுத்துக்கோங்க என்று சொல்லி சொன்னாங்க. சாலி இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிற நேரம் ஆட்சியாளர்களோட அநியாயங்கள், அவங்களோட அத்துமீறல்கள், சமூக சீர்கேடுகள் அதிகரிக்கிற நேரம் எல்லாம் அதற்கெதிராக கிளர்ச்சி செய்வதை விட பொறுமையோட அல்லாஹ் கிட்ட நல்ல கூலியை எதிர்பார்த்து இஸ்லாம் வலியுறுத்திய இபாதத்துக்களில் போட்டி போட்டு நல்ல அமல்களை முந்தி செல்றது தான் இந்த ஹதீஸங்களுக்கு சொல்லக்கூடிய பாடம் என்று அழகான ஒரு செய்தி இமாம் அவங்க சொல்றாங்க. உண்மையிலே கிளர்ச்சியாளர்கள் பெரிய கிளர்ச்சிகளை குழப்பங்களை ஏற்படுத்தி ரத்தம் சிந்தத்தான் முயற்சிப்பாங்க. ஆனால் இங்க இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க எங்களுக்கு சொல்ல வார செய்தி என்னென்றால், கிளர்ச்சி செய்வதை விட, அரசுக்கு எதிராக கிளர்ந்து வருவதை விட பொறுமையோடு இருந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல அமல்களில் போட்டி போட்டு போகிறது சிறப்பானது என்று சொல்ல வராங்க. உண்மையிலே காலத்தில் தன்மை ஒவ்வொரு காலகட்டமும் அதற்கு பிந்தியதை விட மோசமாகத்தான் இருக்கும். இதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி விளக்கப்படுத்த போக்குல, இது பொதுவாக தீமைகளும் அனாச்சாரங்களும் குழப்பங்களும் அதிகரித்து நன்மைகள், நேர்மையான வழிமுறைகள் இதெல்லாம் அதாவது மங்கி போகிற நேரம் இவைகளை செய்கிறதைத்தான் இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்ல வருது. இது தீமைகளும் குழப்பங்களும் அட்டூழியங்களும் அனாச்சாரங்களும் அதிகரித்து வர நேரம் நன்மைகள் மறைந்து நேர்மைகள் மறைந்து வரும். அடுத்து இந்த ஹதீஸ் சொல்ல வருது. இப்படியான நேரங்களில் ஒழுக்கக்கேடுகளில் பெய்த்திராம கட்டுப்பாட்டோட அல்லாஹ்வை நெருங்கி ரப்புக்கிட்ட பெய்த்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுறது முக்கியம்ன்றதை தான் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி இந்த ஹதீஸினுடைய சொல்ல வராங்க. ஆகவே இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், நாங்கள் வாழுகின்ற இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில் நல்ல செயல்களில் போட்டி போடுறது, ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளர்ந்து போகாமல் நீதி நேர்மையை நாங்கள் கடைபிடித்து இபாதத்துக்களில் போட்டி போட்டு போகிறது மிக முக்கியமானது என்றதையும், ஏண்ட குடும்பத்தை என்ன நான் தற்காத்து நரகத்தின் நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற செய்து உங்களையும் உங்களோட குடும்பத்தை நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற செஞ்சுக்கோங்கன்னு நல்லா சொல்கிறானே, அந்த வசனத்துக்கு ஏற்றா போல நல்ல விஷயங்களில் போட்டி போட்டு ஆட்சிகளுக்கு எதிராக கிளர்ந்திடாமல் நாங்கள் அதாவது இப்போ இருக்கிற காலத்தை விட அடுத்து அடுத்து வரக்கூடிய காலங்கள் இதை விட மோசமாக இருக்கும், அமைகின்ற சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்துவோம் என்ற செய்தியைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகின்றது. வல்லவன் ரப்புல் ஆலமீன் கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை நல்ல விஷயங்களில் போட்டி போட்டு மண்டியிட்டு செய்து இறைய நெருக்கத்தை பெறக்கூடிய நல்லவர்கள் யாரோ அப்படிப்பட்ட நல்லவர்கள் கூட்டத்தில் எல்லோரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. ஹாதா மின் இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வாகூலு கௌலி ஹாதா வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.